வனஜா என் நெருங்கிய தோழி. நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப அந்யோன்யம். என் வீட்டுக்கு பக்கத்திலே தான் அவள் வீடும். ரெண்டு பேரும் ஒன்னாதான் ஸ்கூல் போவோம், சாப்பிடுவோம், விளையாடுவோம், படிப்போம், அரட்டை அடிப்போம் என்று தான் சொல்ல வேண்டும். இத்தனைக்கும் குணத்திலே நானும் அவளும் இரு துருவங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் எப்போதுமே தைரியசாலி. ஆனால் அவள் எனக்கு நேரெதிர் என்று தான் சொல்ல வேண்டும். வனஜாவிற்கு எதுக்கெடுத்தாலும் ஒரு பயம், வேண்டாத கவலை, அனாவசிய கற்பனையை வளர்த்து கொண்டு திகிலில் டென்ஷன் ஆகி விடுவாள். பதட்டத்திற்கு ஒரு ஸ்டாப் லாஸ் போட தெரியாது அவளுக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் ராதா, பஸ் இன்னும் வரலையே, நாம ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுவோமோ, மிஸ் முட்டி போட சொல்லுவாங்களோ, என்னப்பா பண்றது, என் அப்பாவை அழைச்சிட்டு வான்னு சொல்லிட்டா வீட்டில் கொன்னுடுவாங்களே என்று பயப்படுவாள். சொல்லும் போதே கண்களில் அவளுக்கு குளம் கட்டிவிடும், தொண்டை அடைக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒன்றும் ஆகாது, சும்மா ருப்பாம வேகமா நட, நேரத்துக்கு ஸ்கூலுக்கு போயிடலாம், நான் இருக்கேன், கவலைப்படாத, நான் சொல்வதை கேட்டுக்கொண்டு ஆட்டுக்குட்டி மாதிரி என் பின்னால வருவாள். கூடவே அவள் முனகலும் தொடரும். என்ன ஆகுமோ தெரியலையே, என்ன பண்ணுவேன், உஷ் கம்முனுவா, நான் அதட்டுவேன். 2 நிமிடத்திற்கு பிறகு திரும்ப அதே பல்லவி பாட ஆரம்பித்து விடுவாள். இது போல நிறைய சம்பவங்கள். தெனாலி படத்தில் வரும் கமல் மாதிரி வனஜாவுக்கு கொஞ்சம் திறந்த கதவும் பயம், முழுசா மூடின கதவும் பயம், காடு பயம், நாடு பயம், கூடு பயம், குளம் பயம், குளத்துக்குள் இருக்கும் நண்டு பயம், பூச்செண்டு கண்டாலும் பயம், சனக்கூட்டம் பயம், தனிமை பயம், தொங்க பயம், தாவ பயம், காசு பயம், மாசு பயம், தூசு பயம், அழுக்கு பயம், குளிக்க பயம், ஆடை பயம், கடிக்கிற நாயும் பூனையும் பூனை திங்கிற எலியும் பயம், பயந்து பயந்து சாகிற ஜாதி. அதனால் தானோ என்னவோ அவளுக்கு எப்போதும் ஒரு துணை வேண்டும். என் ஆறுதல் பேச்சு அவளுக்கு தேவையாக இருந்தது. சொல் சுடும், மற்றவர் மனதை புண்ணாக்கும் என்பார்கள். ஆனால் என் சொல் அவளது புண்ணான மனதுக்கு மருந்தானது. எனக்கும் அவளுக்கு துணையாக இருப்பது பிடித்திருந்தது. பள்ளி இறுதி பரீட்சையின் போது, ஏன் ராதா, நான் +2ல நல்ல மார்க் வாங்குவேனா, இல்லை எனக்கு புட்டுக்குமா, என்ன ஆகுமோ தெரியலையே, 98% கீழே வாங்கினா அப்பா முகத்துல எப்படி முழிக்கிறது, எங்க அம்மாவுக்கு கொலவெறி வந்துடுமே, ஐயோ நினைச்சாலே மயக்கம் வருது. பயத்தில் வனஜா புத்தகத்தை மூடி வைத்து விடுவாள். ஊத்து மாதிரி கவலை அவளை அரிக்கும். சும்மா டர்ராகாத வனஜா, நீ கண்டிப்பா நல்ல மார்க் வாங்குவ, இன்ஜினியரிங் சேருவ, பேசாம கவலையை விட்டு இப்போ படி. நல்ல மார்க் 2 பேருமே வாங்கினோம். கேட்ட காலேஜ் 2 பேருக்குமே கிடைத்தது. ஏன் ராதா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நிஜமா சொல்லு, எனக்கு கல்யாணம் ஆகுமா? நான் ஒன்றும் கலர் இல்லையே, என் தலைமுடி வேற கம்மி, எவன் பார்க்குவான், எவன் பண்ணிக்குவான், இல்லை இப்படியே தனியாவே நின்றுடுவேனா, எல்லோரும் என்ன கேலி பண்ணுவாங்களோ, எப்படி ராதா ஃப்ரெண்ட்ஸ் முகத்தில் விழிப்பேன்?
தோடா வனஜா, சும்மா சீன் போடாத. உனக்கு என்ன குறைச்சல்? கல்யாண கட்டாயம் ஆகும். மம்முட்டி மாதிரி அழகா ஒருத்தன் உன்னை கொத்திக்கிட்டு போக வருவான் பார். அப்போ என்னை மறந்துடாத தாயே என்று அவளும் சொன்னாள். வழக்கம் போல அவளது தேவையற்ற பயம் பொய்த்து விட்டது. அவளுக்கு அவளது 20வது வயதிலேயே திருமணமாகிவிட்டது. அவள் திருமணத்தின் போது நான் இந்தியாவிலேயே இல்லை, கனடாவில் படிக்க போய்விட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவளது திருமணத்திற்கு முன்பாவது அடிக்கடி போனில் பேசுவோம். அவள் புகுந்த வீடு போனவுடன் கேட்கவே வேண்டாம். அவளுக்கும் எனக்கும் சுத்தமாக தொடர்பு இல்லாமலேயே போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அவள் நினைவு மட்டும் என்னை விட்டு அகலவில்லை. அவளது பிரிவு என்னை ரொம்ப நாள் வாட்டியது. அவளுக்காக, அவளது அருகாமைக்காக எனது மனம் ஏங்கியது என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அவளது புகுந்த வீட்டில் அவளை தொடர்பு கொள்ள கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. அவளும் என்னை தொடர்பு கொள்ளவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். கால ஓட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவளை மறந்து விட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். 27 வருடம் போனதே தெரியாமல் போய்விட்டது. திடீரென எனக்கு அலுவலக வேலையாக சென்னை வர ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அவளை பார்க்க ஒரு வாய்ப்பு. சென்னை வந்தவுடனேயே அவளது விலாசத்தை கண்டுபிடித்து அவளை பார்க்க முடிவு செய்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். பார்க் ஹோட்டலில் என் செமினார் முடிந்தவுடன் ஒரு நாள் மாலை அவளை பார்க்க நேராக மயிலாப்பூர் போனேன். அவளது வீட்டின் முன் காரிலிருந்து இறங்கினேன். வாசலில் தலை நரைத்த குண்டு மாமி என்னையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு அடையாளம் தெரிந்துவிட்டது. என் வனஜாதான் என்று தோன்றியது. ஹலோ வனஜா, எப்படி இருக்க? நான் யார் சொல்லு பார்க்கலாம் என்று சொன்னேன். யாருன்னு தெரியலையே, ஃபேண்ட்டு கோட்டெல்லாம் போட்டுண்டு கண்ணில் கருப்பு கண்ணாடி, நீ ராதா தானே? அடடே, அடையாளமே தெரியல, அட்டகாசமா இருக்க, வா வா உள்ளவா உட்காரு, காஃபி போடட்டுமா? என்னை மீண்டும் சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அவள் முகத்தில் தெரிந்தது. அப்புறம் சாப்பிட்றேன், நீ மட்டும் என்ன ரொம்ப தான் மாறி இருக்க, கண்ணாடியை பார். ஆமா, ஏன் இப்படி வெயிட் போட்டுட்ட? அதை ஏன் கேட்குற ராதா, மூட்டு வலி, ரத்த அழுத்தம், போதா குறைக்கு இப்போ அல்சர் வேற. ஆமா, நீ என்ன காயக்கல்பம் சாப்பிட்றியா என்ன? பார்த்தா இவ்வளவு ஸ்மார்ட்டா தெரிகிற, ஒல்லியா அழகா எப்படி? அதெல்லாம் விடு, நீ என்ன பண்ற அதை சொல்லு முதல்ல. எத்தனை பசங்க உனக்கு, என்ன பண்றாங்க, அவர் என்ன பண்றார்? என்னத்த சொல்றதுப்பா, பையன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான், வீட்டில் ஒரே சண்டை, பொண்ணுக்கு இன்னும் குழந்தை பிறக்கவில்லை. என் பசங்க 2 பேரும் இப்படியே இருந்துடுவாங்களான்னு ஒரே கவலையா இருக்கு. வம்சமே இல்லாம போயிடுமோன்னு நினைச்சா பயமா இருக்கு.
என்ன பண்றதுன்னே தெரியல என்று சொன்னாள். ஒன்றும் ஆகாது, அது அவங்க பிரச்சனை. நீ கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? பேசாம விடு, எல்லாம் நல்லாவே நடக்கும். நான் தைரியம் சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். என்னமோ நீ சொல்ற நடக்குமானு தான் தெரியல. போகட்டும், நீ எப்படி இருக்க? அவர் வரலையா என்று கேட்டாள். எவர்? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே, அவர் எங்க வரப்போறார்? சிரித்தேன். என்னடி இது கூத்து, நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? எனக்கு தெரியாதே என்று சொன்னாள். வேண்டான்னு தோணித்து, பையன் சரியா கிடைக்கல, பண்ணிக்கல என்று சொன்னாள். அட பாவமே, என்ன அநியாயம் இது! உன் வாழ்க்கைய இப்படி வீணாக்கிட்டியே. அந்த ஆண்டவன் உன் வாழ்க்கையில இப்படி விளையாடிட்டானே, இப்போ என்னப்பா பண்றது? கப்பலே கவிழ்ந்தது போல வனஜா தலையில் கையை வைத்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏ வனஜா, ஸ்டாப் ஸ்டாப், நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். நீ என்னை பத்தி கவலைப்படுறத நிறுத்து என்று சொன்னாள். அது எப்படி ராதா முடியும்? உன் வாழ்க்கையே இப்படி சூனியமாயிடுத்தே, எனக்கு தாங்கலையே, உனக்கு இந்த சோகமோ? ஐயோ, சொல்லும் போதே வனஜாவின் குரல் கரகரத்தது. கொஞ்சம் விட்டால் அழுது விடுவாள் போல இருந்தது. வனஜா, கொஞ்சம் ஓட்டுறத நிப்பாட்டுறியா ப்ளீஸ்? நான் கனடாவில் ஒரு பேராசிரியை, நிறைய வெளிநாடு போக வேண்டியிருக்கும், வீட்டை பார்த்துக்க முடியாது. எனக்கு கல்யாணம் பண்ணிக்க வேற விருப்பம் இல்லை. இப்படி இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு, போதுமா என்று சொன்னாள். அப்படி சொல்லாத ராதா, இப்படி தனிமரமா நிற்கிறியே, நான் வேணா உனக்கு இங்க நல்ல மாப்பிள்ளை பார்க்கட்டுமா என்று சொன்னாள். எனக்கு சிரிப்பு தான் வந்தது. இவளது அல்சருக்கு காரணம் இவளே, இவளே திருத்த முடியாது. கவலைப்பட இவளுக்கு ஏதாவது காரணம் வேண்டும். இப்போ வனஜா எனக்கு இந்த 47 அரை கிழவிக்கு மாப்பிள்ளை தேடப் போகிறாள் என்றாள்.